அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நெய் எதுவுமே தேவையில்லை, ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். மூணே மூணு பொருளை வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தான். 10 நிமிஷம் கூட ஜாஸ்தி அந்த ஸ்வீட் செய்கிறது. அவ்வளோ ஈஸியான ஒரு ஸ்வீட், ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். ஈஸியான ஒரு ஸ்வீட் தான். இது செய்கிறதுக்கு 3 பொருள் போதும். நான் இன்றைக்கி வந்து டெசிகேட் கோகோனட் யூஸ் பண்ணியிருக்கேன், காஞ்ச தேங்காய் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட அது இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கூட யூஸ் பண்ணி செய்யலாம். அதையும் வீடியோவில் சொல்லியிருக்கேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த பால் பார்த்திங்கன்னா நல்லா திக்கான பால், பால் ஆடையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதையும் நான் சேர்த்து எடுத்திருக்கேன். இதெல்லாம் எடுக்கிறதுனால நமக்கு நெய் சேர்க்கணும்னு அவசியமே இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட ஆடை இல்லாத பால் தான் இருக்குது அப்படின்னா, திக்கான பால் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 கப் அளவுக்கு நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. அந்த பால் வந்து லைட்டாக சுண்ட வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். நம்ம லாஸ்ட்டில் பால் காய்ச்சி காய்ச்சி நல்லா திக்காக வந்துடும் இல்லையா, அந்த பால் தான் நான் எடுத்திருக்கேன். நான் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா ஏதாவது ஒரு கிளாஸில் கூட நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். இப்போ பால் வந்து நல்லா சூடாயிட்டு வந்துட்டுருக்கு. இந்த டைமில் ஒரு 50 கிராம் அளவுக்கு வெல்லம், மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நாட்டு சக்கரை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட போகிறோம். வெல்லம் வந்து கொஞ்சம் கரைஞ்சி வரட்டும். இதுக்கு பதில் நீங்கள் சர்க்கரை கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இங்கே பாருங்கள், நம்ம சேர்த்த வெல்லம்லாம் நல்லாவே கரைஞ்சிருச்சு. இன்னும் உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தி பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சிருச்சு இல்லையா, பால்லாம் திரிஞ்சு போகாது. நமக்கு வந்து பால் திக்கான பால் எடுத்துருக்கோம்னா திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். இதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் எடுத்துருக்கேன். இது காஞ்ச தேங்காய் தான், கடைகளில் கிடைக்கும். இது இல்லைன்னா வீட்டில் இருக்க தேங்காவே யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து நல்லா பொடியாக துருவிட்டு அதை வந்து வானில போட்டு நல்லா ஈரப்பதம் போகிறளவுக்கு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி பால் சூடு பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். தேங்காயில் ஈரப்பதம் இருக்கக்கூடாது, அதான் ரொம்ப முக்கியம். ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் சேர்ந்ததுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால் முதவே நம்ம வறுத்து சேர்க்கும்போது ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். டெசிகேட் கோகோனட் சேர்க்குறனால ஈஸியாக 2 நிமிஷத்தில் எல்லாம் சேர்ந்து வந்துடும் நமக்கு. இங்கே பாருங்கள், 2 நிமிஷம் தான் ஆயிடுச்சு, எல்லாமே சேர்ந்து வந்துருச்சு. ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்து இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். 2-3 நிமிஷம் ஜாஸ்தி எடுக்கும், அவ்வளோதான். இப்போது கரெக்டான பதம் வந்துருச்சான்னு எப்படி பார்க்கணும் அப்படின்னா, கையில் கொஞ்சம் ஈரம் பண்ணிக்கோங்க. தண்ணி தொட்டுட்டு கையால் எடுத்து உருட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கையில் உருட்டை வரணும். அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டான பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாதத்துலேயே ஒட்டாமல் வருது. இங்கே பாருங்கள், கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு உருட்டி வைக்கிறேன், உருட்டை வருது, கரெக்டாக இருக்குது. கையில் ஒட்டலை. இப்போ கரெக்டான பதம் வந்திருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இது நல்லாவே ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமே நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். எந்த ஷேப் வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் பர்ஃபி மாதிரி கூட கட் பண்ணிடுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் பண்ண போகிறேன். பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் கூட கையில் ஒட்டவே இல்லை.
ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தான். இப்போ நான் ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இது நட்ஸ் சேர்க்கணுன்னு கூட அவசியம் இல்லை. நான் இதில் ஏலக்காய் தூள் எதுவுமே சேர்க்கல. ஏன்னா தேங்காயோட வாசமே போதும் அப்படின்றதுனால நான் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இது மேலே நான் பாதாம் மட்டும் வச்சுக்கிறேன். நட்ஸ் சேர்க்குறது உங்கள் விருப்பம்தான். அவ்வளோதான், செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக செஞ்சு முடிச்ச ஒரு ஸ்வீட் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோவும் சேரும். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணவும் மறக்காதீங்க. அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.